லோக்சபா தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது குறித்து டைம்ஸ் now கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்றி அறுபத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளது. லோக்சபா தேர்தல் வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே எஞ்சியுள்ளதால் தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பித்துள்ளது. தேர்தல் தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை என அரசியல் கட்சிகள் படுபிஸியாக தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டன. மத்தியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் ஆட்சியில் இருக்கும் பாஜக வரும் தேர்தலிலும் வென்று ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. மறுபக்கம் பாஜகவை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்பதில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் உறுதியாக இருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடப்பதால் பாஜக எளிதில் வென்று விடுவதாகவும் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் ஒருங்கிணைந்து போட்டியிட முடிவு செய்து இதற்காக இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கின. இந்த மாதிரியான சூழ்நிலையில் பிரபல ஆங்கில ஊடகமான டைம்ஸ் now ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் முன்னூற்றி அறுபத்தாறு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்றும் இந்தியா கூட்டணி நூற்றி நான்கு தொகுதியில்தான் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்துள்ளது. இதர கட்சிகள் பிற கட்சிகள் எழுபத்தி மூணு இடங்களிலும் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்துள்ளது.